தமிழ் தேசியவாதிகளாக தமிழ் சாதிகள்னு சொல்லி சாதி வெறியை கட்டமைக்கிறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா? ஏன் அவங்களுக்கு செல்வாக்கு கூடுதுன்னா அந்தந்த சாதிக்காரன்ட்டு அவங்க பெருமையை பேசுறது. அவ பெரியார் அப்படி இல்லை, சாதி பேர் போட்டுக்கொள்ளாத ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் போய் நீ மட்டும் ஒன்னு சாதாரணமாடா, உன் ஜாதியும் மன்னர் சாதி தான், நீயும் போட்டுக்கன்னு அவர் சொல்லியிருக்கலாம். மாறா அப்படி அவர் சொல்லலை, ஏன்னா சாதி ஒழிப்பாளர். அதனால என்ன பண்றாருன்னா, அவர் யாரெல்லாம் ஆதிக்க ஜாதிக்காரர்கள் தன் பேருக்கு பின்னால் ஜாதி பேர் போட்டுக்கிட்டாங்களோ, ஐயர், ரெட்டியார், முதலியார், செட்டியார்னு அவங்க கிட்ட பேசினார் சாதி ஒழிப்பை. டாக்டர் அம்பேத்கர் தந்தை பெரியாருக்கு பிற்பாடு நான் ஒரு ஆளுங்கட்சியின் ஒரு அதிகார வர்க்கத்தில் இருந்து கொண்டு இந்த ரெண்டு பேர் கருத்துக்களை வந்து எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்த முடியும்னு இந்தியாவில் அதை நடைமுறைப்படுத்திய ஒரே தலைவர் வந்து கலைஞர் தாங்கிறதுல எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உணவு பற்றாக்குறை இருந்த சமூகம் இன்னைக்கு வந்து அறிவு நிலையில உயர்ந்து நிற்கிறது. அது ஒரு அதாவது அந்த மாற்றத்தை கொண்டு வந்த ஒரு கலைஞர்.
வணக்கம். திராவிட விழுதுகள் அப்படின்னு ஒரு அமைப்பு வந்து திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டர் சத்திரம் அப்படிங்கிற ஊரில் வச்சிருக்கிறாங்க. நான் ஒட்டர் சத்திரம் ஏன் சொல்கிறேன்னா, அந்த ஊர் பேர் வந்து ஒட்டன் சத்திரம் தான் இருக்குது. அதை ஒட்டன் சத்திரம்னு சொல்லக்கூடாது, ஒட்டர் சத்திரம் தான் சொல்லணும்னு இதுக்கு முன்னால் ஒரு வீடியோவில் பேசியிருந்தேன், அதுலேயும் நான் சொல்லியிருந்தேன். அதை திரும்பவும் சொல்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை, திரும்பவும் சொல்கிறேன். ஏன்னா ஒட்டன் அப்படிங்கிறது வந்து சாதி ரீதியாக பின்தங்கிய சமூகங்களை குறிப்பிடும்போது எப்பவுமே சாதியில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆதிக்க ஜாதியார்கள் தமிழ் கட்டமைப்பே உங்களுக்கு அப்படி தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐயர், ஐயங்கார், முதலியார், செட்டியார்னு அப்படி இருக்குது. நீங்கள் ஜாதி படிநிலையில் வந்து இறங்க இறங்க பார்த்தீங்கன்னா சுருங்கி இன்னா மாறுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா வன்னியன், கல்லன், பள்ளன், பறையன், சாணான், இந்த மாதிரியான ஒவ்வொரு பார்த்தீங்கன்னா படிநிலையில் சாதி படிநிலைக்கு ஏற்ற மாதிரி மொழி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்து ஒரு மரியாதை குறைவாக மாறுற ஒரு துணியில் இருக்குது. அது மாதிரி வந்து ஒட்டன் சத்திரம் அப்படிங்கிறது கூட சாதி படிநிலை பின்தங்கிய மக்களை குறிக்கிற ஒரு சொல்லா இருக்கிறதுனால அதை இரு போட்டு சொல்லாமல் இன் போட்டு சொல்லுகிற ஒரு வடிவமாக இருக்குதுங்கிறதுனால அதனால ஒட்டர் சத்திரம் தான் சொல்லணும்னு நான் சொன்னேன். ஏன்னா இந்த ஊர் ஒட்டன் சத்திரம்னு இவங்க குறிப்பிடுற ஊராக இருக்குது. இந்த ஒட்டர் சத்திரத்துக்கு பக்கத்து ஊர் பார்த்தீங்கன்னா ரெட்டியார் சத்திரம்னு ஒன்று இருக்குது. அப்போ அந்த ஊரை வந்து ரெட்டியான் சத்திரம்னு சொல்லலை, அப்படி நம்ம சொல்லவும் நம்ம விரும்பலை. அதுக்கு ரெட்டியார் சத்திரம்னு சொல்வது மாதிரி இந்த ஊரையும் ஒட்டர் சத்திரம் தான் சொல்லணும் அப்படின்னு 2018 ஒட்டர் சத்திரத்தில் 2018 ஒட்டர் சத்திரத்தில் திராவிட விழுதுகள் நடத்தின கூட்டத்தில் நான் பேசினேன். அந்த திராவிட விழுதுகளில் நான் போய் பேசுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தது திராவிட விழுதுகளில் இருக்கிற முக்கியமான தோழர்கள் அவர் ஒருத்தர், தோழர் வந்து அரிஸ்டாட்டிலோட நம்ம இன்னைக்கு ஒரு கலந்துரையாடல். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். இப்போ நம்ம கலைஞருடைய நூற்றாண்டினுடைய நிறைவு மாதத்தில் இருக்கிறோம் தோழர்.
ஆமாம்,
இப்போ கலைஞருடைய சிறப்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் ஒரு வரியும் சொல்லி முடிச்சிட முடியாது, ஒரு அரை மணி நேரத்தில் பேசி முடிச்சிட முடியாது.
நிச்சயமா.
இருந்தாலும் உங்களை மேம்படுத்திய அல்லது உங்களை கவர்ந்த ஏதாவது கலைஞருடைய நிகழ்வுகள்?
நான் கலைஞர் பற்றியான நான் நிறைய நான் சரியாக சொல்லணும்னா நான் அதிகம் பேசினது பெரிய தலைவர்கள் பேசுறது வந்து முக்கியமாக பெரியார், டாக்டர் அம்பேத்கர் குறித்து மிக அதிகமாக நான் பேசியிருக்கிறேன். இன்னும் சரியாக கூட சொல்லலாம், டாக்டர் அம்பேத்கர் பெரியார் குறித்து இன்னொரு டைமென்ஷனில் கூடுதலாக தமிழ்நாட்டில் பேசுனது நான் தான் பெருமையாக கூட சொல்லுவேன். அவ்வளோ விஷயங்கள் நான் சொல்லியிருக்கிறேன். குறிப்பாக ஏன்னா சில விஷயங்களை நம்மளே திரும்ப திரும்ப சொல்ல வேண்டி இருக்குது, ஞாபகப்படுத்த வேண்டி இருக்குங்கிறதுனால பெரியாரோட சாதி ஒழிப்புங்கிறது நல்லா இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதை ஒப்பிட்டு சொல்வது அப்படிங்கிறதுல நான் தான் அதை முதல்ல 2007 தன் பெயருக்கு பின்னால் ஜாதி பெயர் போட்டுக்கொள்வதை இந்தியாவிலே ஒழித்தவர் பெரியார் தான் அப்படிங்கிறத நான் தான் அதை வந்து உதாரணத்தோடு சொன்னேன். சுயமரியாதை மாநாட்டில் தீர்மானம் போட்டார். அன்னைக்கு தீர்மானம் போடும்போது யாருமே ஆதரவு இல்லை, எல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவர் சாகிறதுக்குள்ளார மாற்றினாரு அப்படிங்கிறதையும், இங்கே சாதி சங்கம் வச்சிருக்கவங்க கூட சாதி பேர் போட்டுக்கொள்ள முடியாத ஒரு சூழலும் அன்னைக்கு எப்படி இருந்ததுன்னா, ஆதிக்க ஜாதியாக இருக்கிறவங்க எல்லாருமே தன் பேருக்கு பின்னால் ஜாதி பேர் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பெரியார் வந்து தான் அதை மாற்றினாரு. ஏன்னா ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க தன் பேருக்கு பின்னால் ஜாதி பேர் போட்டுக்க மாட்டாங்க, ஆதிக்கமாக இருக்கிறவங்க தன் பேருக்கு பின்னால் ஜாதி பேர் போட்டுக்கொள்வாங்க. அப்போ பெரியாரோட சிறப்பாக எப்படி பார்த்தேன் அப்படின்னு நான் சொன்னேன்னா, அவர் வந்து ஒடுக்குமுறைக்கு உள்ளார். இன்னைக்கு தமிழ் தேசியவாதிகளாக தமிழ் சாதிகள்னு சொல்லி சாதி வரியை கட்டமைக்கிறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா. ஏன் அவங்களுக்கு செல்வாக்கு கூடுதுன்னா அந்தந்த சாதிக்காரன்ட்டு அவங்க பெருமையை பேசுறது. அவ பெரியார் அப்படி இல்லை, சாதி பேர் போட்டுக்கொள்ளாத ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் போய் நீ மட்டும் ஒன்னு சாதாரணமாளா, உன் ஜாதியும் மன்னர் சாதி தான், நீயும் போட்டுக்கன்னு அவர் சொல்லியிருக்கலாம். மாறா அப்படி அவர் சொல்லலை, ஏன்னா சாதி ஒழிப்பாளர். அதனால என்ன பண்றாருன்னா, அவர் யாரெல்லாம் ஆதிக்க ஜாதிக்காரர்கள் தன் பேருக்கு பின்னால் ஜாதி பேர் போட்டுக்கிட்டாங்களோ, ஐயர், ரெட்டியார், முதலியார், செட்டியார்னு அவங்க கிட்ட பேசினார் சாதி ஒழிப்பை. அப்படியெல்லாம் விளக்கம் கொடுத்து நான் அதை சொல்லி தான் அதுக்கப்புறம் அந்த மாதிரியான பல விஷயங்களை பெரியாரோட நுட்பமான அரசியலை அவர் எப்படி அணுகுனாருங்கிற கண்ணோட்டத்தில் வரலாற்று ஒப்புதலோட நான் தான் நிறைய அதை பேசியிருக்கிறேங்கிறத நான் எப்பவுமே பெருமையாகவும் என்னோட அடையாளத்தில் உண்மையாகவும் நான் சொல்லுவேன். அதுபோல் தலைவர் அம்பேத்கரை வந்து பெரியாரிய கண்ணோட்டத்தில் புரிந்து கொண்டதுக்கு பிற்பாடு அவர் எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு தலைவராக இருந்தார் அப்படிங்கிறதும், அம்பேத்கரை கண்ணோட்டத்தில் சாதி எவ்வளவு நுட்பமாக இயங்குது அப்படிங்கிறதையும், அம்பேத்கரோட இன்னொரு டைமென்ஷனையும், அம்பேத்கரை வந்து அம்பேத்கர் படித்தாரு, சட்டம் எழுதினாரு, அவர் சாதி ஒழிப்புக்காக இயங்கினாருன்னு பொது சொல்லாம எவ்வளவு பர்டிகுலர் பண்ணாருங்கிறதையும் நான் தான் அதிகம் சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கிறது என்னோட ரெண்டு அடையாளமா பார்க்கிறேன். அதே போல் தலைவர் அம்பேத்கர் வந்து தலித் மக்களை குறிப்பிடுவதற்கு, சாதி தீண்டாமையை குறிப்பிடுவதற்கு நுட்பமான வார்த்தைகளை பயன்படுத்தினாரு. வேற வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னாரு. அதுல வந்து அன்டச்சபிள்ஸ், தீண்டப்படாதவர் அப்படிங்கிற வார்த்தையை மட்டும்தான் சமூக ரீதியாக குறிப்பிடுவாரு. சட்ட ரீதியாக குறிப்பிடும் போது அவர் வந்து ஷெட்யூல் காஸ்ட்ங்கிற வார்த்தையை குறிப்பிடுவாருங்கிறதும், இந்து மதம் எவ்வளவு நுட்பமா இயங்குது, அது சீர்திருத்தம்லாம் முடியாது, அதில் விட்டு வெளியேறுவது, அதை ஒழிப்பது ஒன்றுதான் அதுக்கு அதை தீர்மானம்ங்கிறது அவர் எவ்வளவு நுட்பமா சொல்லியிருக்கிறாருங்கிறத வேதம் புராண இதிகாசத்தில் சொல்லியிருக்கிறாருங்கிற அந்த சிறப்புகளோடு சேர்த்தே நான் அதை பேசியிருக்கிறேங்கிற பெருமை எனக்கு எப்பொழுதுமே உண்டு. அதுக்கப்புறம் நான் பேசுற இந்த ரெண்டு தலைவர்களுக்கு அப்புறம் தமிழ்ல நான் அதிகம் பேசுறதுன்னா கலைஞர் குறித்து தான் நான் பேசியிருக்கிறேன். பெரியார் அம்பேத்கர் எவ்வளவு பேசியிருக்கிறேனோ அந்த அளவுக்கு நான் கலைஞர் குறித்து அவ்வளோ சிறப்புகளை, இதே போன்று கலைஞர் குறித்து நிறைய பேர் சொல்லியிருந்தாலும் கலைஞரோட நுட்பமான விஷயங்கள்ல அவர் வாழ்வியல்ல எப்படியெல்லாம் அவரோட கொள்கைகளை வந்து செஞ்சிருக்கிறாருங்கிறதையும், இந்த ஒப்பீட்டில் அவர் எப்படி பராசக்தி படத்தை கலைஞர் வியூவில் எப்படி பார்க்கறது அப்படிங்கிறத நான் வந்து நிறைய பேசியிருக்கிறேன், அது கலைஞரும் கேட்டிருக்கிறாரு. அவர் கண்ணோட்டத்தில் பராசக்தி பார்ப்பது, அதில் உண்மை கலைஞர் எப்படி அணுகிருப்பாருங்கிறது பராசக்தி வசனம், அவர் ஆட்சியில் செய்த சிறப்பு, தன் குழந்தைகளுக்கு கொள்கை ரீதியாக அவர் எப்படி பேர் வச்சாரு அப்படிங்கிறது, அப்புறம் மொழியை வந்து தமிழ் மொழியை வந்து எப்படி ஒரு மதசார்பற்று தான் நிறுவனாரு. சைவம் வைணவம் சமயங்கள்ல இருந்து தாண்டி நீங்க சைவ வைணவம் தான் இங்க தமிழறிஞர்கள் இருந்த போது அதை தகர்த்து இங்க சைவ வைணவம் உள்ள தமிழர் நாத்திகர்கள், கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள் எல்லோரும் தமிழர்கள் தான், அவங்களுக்கு அடையாளம்னு சொல்லி திருக்குறளை நிப்பாட்டினது, நாலடியார் பேசுனது, கலிங்கத்து பரணி எல்லாம் தமிழின் அடையாளமாக மதசார்பற்றா நிப்பாட்டினதுன்னு கலைஞரோட நுட்பங்களை நான் தான் தீவிரமா பேசியிருக்கிற பெருமை எனக்கு எப்பவுமே உண்டு.
தாண்டி
நீங்க கேட்டதுல வந்து கலைஞரை நான் எப்படி பார்த்தேன் அப்படிங்கிறத வந்து நான் வந்து வியக்கும் தலைவராக 3 தலைவர்களை வைக்கிறேன். அதுல வந்து எனக்கு டாக்டர் அம்பேத்கர், தந்தை பெரியாருக்கு பிற்பாடு நான் ஒரு ஆளுங்கட்சியில் ஒரு அதிகார வர்க்கத்தில் இருந்து கொண்டு இந்த 2 பேர் கருத்துக்களை வந்து எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்த முடியும்னு இந்தியாவில் அதை நடைமுறைப்படுத்திய ஒரே தலைவர் வந்து கலைஞர் தாங்கிறதுல எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் பேசி நிறைய கேட்டிருக்கிறாங்க. ஒரு ஆசிரியராக நீங்க கலைஞர் எப்படி பாக்குறீங்க? கலைஞர்கிட்ட இருந்து உங்களோட சிறப்புகளை நீங்க எப்படி கத்துக்கிட்டீங்கன்னு நீங்க சொல்லுங்க.
முதல் இந்த காணொலியை தொடங்குறப்ப நீங்கள் அறிமுகத்தில் ஒன்று சொன்னீங்க, ஊருடைய பெயரில் இரு விகுதி இன் விகுதியை பற்றி சொன்னீங்க. அது இன்னு போட்ட மரியாதை குறைச்சல், இரு போட்ட மரியாதைக்கானதாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லி இது வந்து பொதுவான கருத்தாக இருக்குதுங்க. ஆனால் கலைஞர் வந்து பாட புத்தகத்தில் முதல்ல வந்து இவர் ஐயர் நல்லவர், இவர் இந்த ஜாதி போட்டு இன்னு போட்டு இவர் இந்த தொழிலை செய்கிறார் அப்படின்னு இருந்ததை எல்லாமே இரு விகுதியை போட்டு அந்த பாட புத்தகத்தை திருத்தியவர் கலைஞர்.
ஆ. ஓ, அருமை.
அடுத்து ரெண்டாவது வந்து பார்த்தோம்னு சொன்னால், ஆட்சிக்கு வர்ற முதல் நிலையில் மக்களுக்கு அடிப்படையான தேவை உணவு. அந்த உணவுக்கான தேவையை நிறைவு செய்வதற்காக நியாய விலை கடை திறந்து மக்களுக்கு அன்றாட குறைந்த விலையில் உணவுப் பொருள் கிடைக்கணுங்கிற சூழ்நிலையிலே கலைஞர் முதலமைச்சர் ஆகிறார். 5 முறை முதலமைச்சராகி இருந்து கடைசியில் தன்னுடைய நிறைவு ஆட்சி பகுதியில் தமிழ்நாடு எப்படி மாறுதுன்னா, அன்றாட தேவைகளுக்கு உணவு தேவைகளுக்காக ரேஷன் கடையை தேடி சென்றிருந்த மக்கள் குடும்பத்தில் இருந்து இன்னைக்கு ஐடி பார்க்குக்கு போய் வேலைக்கு போகிற அளவுக்கு கல்வி தொழில்நுட்பத்தில் வளர்ச்சி அடைய செய்தவர் கலைஞர் அப்படிங்கிறத ஒரு சமூக புரட்சின்னு சொல்கிறேன். அதாவது ஆசிரியர் வீரமணி கூட அடிக்கொருக்கா சொல்லுவார், ரத்தம் சிந்தாத புரட்சி, ஒரு மையில ஒரு துளி மையில ஒற்றை கையொப்பத்தில் நிறைவேற்றப்பட்ட சமூக மாற்றத்துக்கான திட்டங்களை கொண்டு வந்தவர் கலைஞர். இன்னைக்கு ரஷ்ய புரட்சியில் பல்லாயிரக்கணக்கான பேர் இறந்து ரத்தம் சிந்திய புரட்சி. அடுத்து ஒவ்வொரு நாடு பிடல் காஸ்ட்ரோவாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் எல்லாமே ஆயுதங்களை தூக்கித்தான் மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். ஆனால் திராவிட இயக்கம் மட்டும்தான் ஒரு துளி மையில ஒற்றை கையெழுத்தில் சமூகத்தை மாற்றியது அப்படின்னு சொல்லி திராவிட இயக்க சிந்தனையாளர்கள் மற்ற ஆசிரியர் போன்றவங்களாம் அந்த கருத்துக்களை வெளியிடுறாங்க. இது வந்து கடைநிலையில் உணவு பற்றாக்குறை இருந்த சமூகம் இன்னைக்கு வந்து அறிவு நிலையில் உயர்ந்து நிற்கிறது. அது அந்த மாற்றத்தை கொண்டு வந்த ஒரு கலைஞர். அடுத்து பார்த்தோம்னு சொன்னால், இன்னைக்கு வேளாண் துறையில் இன்னைக்கு இந்தியா சுதந்திரம் பெற்றதுக்கு பிறகு தமிழ்நாட்டில் 90 அணைகள் கட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால் 36 அணைகள் கலைஞர் கட்டினார்.
ம்.
அணைக்கட்டுகள், நீர்ப்பாசனம், இலவச மின்சாரம். இந்த 3 திட்டங்களும் கொண்டு வந்து விவசாய குடும்பத்தில் பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைந்ததுக்கு பிறகு அவர்களும் அறிவுத்துறையை நோக்கி வளர்ந்துருக்கிறாங்க. கல்வி, வேலைவாய்ப்பு, மற்ற துறைகளில் வளர்ந்துருக்கிறாங்க. அப்போ பார்த்தோம்னு சொன்னால் சுயமரியாதை, கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார முன்னேற்றம், இது அனைத்துமே கலைஞருடைய 5 ஆண்டுகளில், அதுவும் எந்த விதமான போராட்டமும் இல்லாமல், எந்த விதமான உயிரிழப்பும் இல்லாமல், ஒற்றை கையெழுத்தில் ஜனநாயக முறைப்படி சமூக புரட்சி ஏற்படுத்தியவர் கலைஞர் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சிறப்பு. நீங்கள் உண்மையை சொல்லும்போது நான் என்ன மாற்று நினைக்க முடியும்? நீங்கள் எதையும் கட்டுக்கதையாவோ அல்லது ஒரு ஒரு ஏதோ ஒரு நமக்கு பிடித்த தலைவர், அதனால் நம்ம வந்து அவர் இஷ்டத்துக்கு புகழ்ந்து பேசணுங்கிறதெல்லாம் இல்லை. எல்லாமே டாக்குமெண்ட் இருக்குது. அவர் என்ன பண்ணாருங்கிறது நடைமுறையில் அது சாதனையாக இருக்குதுங்கிற அந்த உண்மையை அடிப்படையில் தான் நம்ம பேசுகிறோம். அதனால் வெறுமனே புகழ்ச்சி உரையாக நீங்கள் சொல்லலை. நீங்கள் இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் நீங்கள் எமோஷ்னலாக பேசும்போதே நீங்கள் எவ்வளோ அதில் நீங்கள் வந்து அந்த நடந்த அந்த சம்பவங்களை சட்ட ரீதியாக அவர் எல்லாமே செஞ்சது, அதை எல்லாத்தையும் நீங்கள் எமோஷ்னலாக ஒரு ரொம்ப நீங்கள் ரொம்ப எமோஷ்னலாக பேசுறீங்கன்னா நீங்கள் கலைஞர் எந்த அளவுக்கு அதை விரும்பி இருக்கிறீங்கன்னு தெரியுது.
பேசுங்க. ஆமாம், எல்லாமே.